அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம், எண் நூற்று இருபத்தி ஒன்று. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் முப்பது நான்கு இருபது இருபத்தி நான்கு, செவ்வாய். புலனாவதிலிருந்து புலனாகாதவையை புரிந்து கொள்தல். துன்பமும் துயரமும் அருள்வாழ்வு விழிப்புணர்வை ஒளிர்விக்கும் என்பதால் ஆண்டவரின் கரம் அசிசியார் மீதிருந்து உன்னதரின் வழக்கை மாறுபட்டு செயலாற்றி அவரது அருள்வாழ்வை தூய ஆவியானவரின் அருள் பொழிவுக்கு தயாராக்கும் வகையில் அவரது உடலை நீண்ட உடல் நோய் ஒன்று வருத்தியது. ஆனால் அவரது உடல் வலிமையை மீண்டும் அவர் பெற்றபோது வழக்கம்போல் நேர்த்தியான உடை அணிந்து பிறப்பால் பிரபுவாக இருந்து ஒரு மாவீரன் ஒருவரை சந்தித்தார். ஆனால் அவர் ஏழையாகவும் மோசமான ஆடை அணிந்தவராகவும் இருந்தார். அவரது வறுமைக்கு கவனம் செலுத்த பக்தி உணர்ச்சியால் தூண்டப்பட்டு பிரான்சிஸ் தனது உடைகளை களைந்து அதே இடத்தில் அவருக்கு உடுத்தினார். அவ்வாறு அவர் செய்தபோது ஒரே சமயத்தில் இரண்டு கடமைகளை நிறைவேற்றினார். ஒன்று, மேட்டிமை தன்மை கொண்ட மாவீரனின் இழிநிலையை களைந்தார். மற்றொன்று, ஒரு வறியவரின் வறுமையை போக்கினார். மறுநாள் இரவு அவர் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தபோது கிறிஸ்துவின் சிலுவையின் சின்னம் பொறிக்கப்பட்ட இராணுவ ஆயுதங்கள் நிறைந்த ஒரு அழகுறு அரண்மனை ஒன்றை தெய்வீக இரக்கம் அவருக்கு காட்டியது. இவ்வாறு அவர் மேலான அரசரின் அன்பிற்காக ஒரு ஏழை மாவீரனுக்கு காட்டிய கருணையின் பொருட்டு அவருக்கு கைமாறாக ஒப்பிட முடியாத வெகுமதி தரப்படும் என்று அக்காட்சி அவருக்கு மிக தெளிவாக உணர்த்தியது. இவை யாருக்கு சொந்தமானவை என்று அவர் வினவிய போது அவை அவருக்கும் அவரது மாவீரர்களுக்கும் உரித்தானவை என்று பதில் அவருக்கு மேலிருந்து அருளப்பட்டது.
எனவே மறுநாள் காலையில் விழித்தபோது அதுவரை தெய்வீக மறைபொருளை உய்த்துணரும் நற்பயிற்சி கொண்டிருந்தாலும் கண்ணுக்கு புலனானதை கடந்து எப்படி புலனாகாதவையை புரிந்து கொள்வது என்று அறியாத அவர் அந்த அசாதாரண காட்சி தான் எதிர்காலத்தில் பெறப்போகும் பெரும் வளமையை உணர்த்துவதாக புரிந்து கொண்டார். இதன் காரணமாக தெய்வீக திட்டத்தை இன்னும் அறியாதவராக மாவீரனுக்குரிய அந்தஸ்தை பெறலாம் என்று நம்பி அப்புலியாவில் உள்ள உயர்குடியினரோடு சேர்ந்து கொள்ள புறப்பட்டார். அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. அசிசியார் அடக்கம் மிக உடையவர். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருளில் உய்த்துவிடும். அசிசியார் வள்ளலாரின் வாழ்வில் வெளிப்படுகிறார் என்பதை பின்வாறு புரிந்து கொள்ளலாம். கையுறை வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டியே நடந்தேன். மெய்யுற காட்ட வெறுவி வெண்துகிலால் மெய்யலா அமைக்கோ மறைத்தேன். காட்டு யானை மேலிருக்கவும் பயந்தேன். காலின் மேல் கால் வைக்க பயந்தேன். பாட்டையல் கேட்க பயந்தேன். பஞ்சனை படுக்கவும் பயந்தேன். நாட்டி உயர்ந்த திண்ணை மேலிருந்து நன்குற கழித்து கால் கீழே நீட்டவும் பயந்தேன். நீட்டி பேசுதலை நினைக்கவும் பயந்தேன் எந்தாய் என்பார்.